ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி ஆனி மாதம் தசமி திதி, சித்திரை நட்சத்திரம். இன்றைக்கி வந்து சுதர்சன ஜெயந்தி. இதுக்கு முன்னால் ஒன்பது நாட்களும் வாராகி நவராத்திரினால வாராகி அம்மனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இன்றைக்கி சுதர்சனரை பற்றி என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னாக்கா, சுதர்சனர் வந்து எப்போவுமே திருமாலோட கையில் இருப்பார். அவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, சக்கரத்தாழ்வார். இப்போ ஞாபகம் வந்துருச்சா? நம்ம எந்த பெருமாள் கோயிலுக்கு போனாலும் முன்னாலேயே சக்கரத்தாழ்வார் இருப்பார். அவருக்கு பின்னால் வந்து யோக நரசிம்மர் இருப்பாங்க. சிவபெருமான் கோவிலில் எப்படி நவகிரகம் இருக்குமோ அதே மாதிரி ஒவ்வொரு பெருமாள் கோவில்லையுமே வந்து இந்த சக்கரத்தாழ்வார் இருப்பாங்க. சக்கரத்தாழ்வாருக்கு ஒரே சிலையாக தான் இருக்கும். அதில் முன்னால் பக்கம் சக்கரத்தாழ்வார், பின்னால் பக்கம் யோக நரசிம்மர் இருப்பாங்க. பெருமாளை விட்டு எப்போவுமே பிரியாத நித்திய சூரிகள் மூணு பேர். அதில் வந்து சக்கரத்தாழ்வார் ஒருத்தர், அப்புறம் அனந்தாழ்வார் அதாவது ஆதிசேஷன் ஒருத்தர், அப்புறம் கருடன் ஒருத்தர். முருகருக்கும் சக்கரத்தாழ்வாருக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. செவ்வாயோட அதிபதி வந்து முருகப்பெருமான் அப்படிம்பாங்க. அதே மாதிரியே சக்கரத்தாழ்வாரை கும்பிட்டாலும் செவ்வாயினால் நம்மளுக்கு எந்த தோசை இருந்தாலும் அது வந்து நிவர்த்தி ஆகிடுமா. இவர் பார்க்கும்போது எப்போவுமே ஒரு நட்சத்திரத்துக்குள்ளார இருக்கிற மாதிரியே இருப்பார். இன்னொரு முக்கியமான விஷயம், நோய், கடன், தொல்லைகள், எதிரிகள், வழக்குகள், இந்த மாதிரி எல்லா பிரச்சனையுமே வந்து சக்கரத்தாழ்வார் வந்து தீர்த்து வச்சிருவார். கோவிலில் எப்படி சிவனோட அம்சமாக பைரவரை கும்பிட்றோமோ மாதிரி விஷ்ணுவோட அம்சமாக சக்கரத்தாழ்வாரை வந்து நம்ம கும்பிட்றோம். சரி, சக்கரத்தாழ்வார் எப்படி பெருமாளை விட்டு பிரியாமல் அவர் கூடவே இருக்காரோ அதே மாதிரி நாமளும் எப்பவும் பெருமாள் கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம். வேண்டிக்கலாமா? ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.